ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கருப்பு உளுந்து வறுத்து அரைச்ச கருப்பு உளுந்து சட்னி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. கடாயை வச்சுக்கோங்க, ஆயில் போட்டுட்டு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கருப்பு உளுந்து போடுறேன். போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா பொரியட்டும் கருப்பு உளுந்து. அந்த சவுக்கு சவுக்குன்னு இருக்கக்கூடாது, நல்லா பொரியணும், வாசனையாக பொரியட்டும்னு சொல்லிட்டு கூடவே காஞ்ச மிளகாய் உங்களுக்கு எவ்வளோ தக்கன காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி போட்டு தான் கூட அரைக்க போகிறோம், அதனால் நல்லாவே காரம் போட்டுக்கலாம். போட்டுக்கோங்க. உங்கள் மிளகா எவ்வளோ காரம் இருக்குதுன்னு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கூட வந்து ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட் வந்து தக்காளி நல்லா ஒரு 2 தக்காளி பழுத்த தக்காளி போட்டிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறமா புளி ஒரு சின்ன கோழி குண்டு அளவுக்கு புளி போட்டு நல்லா வதக்குங்க. ஏன்னா இந்த உளுந்து வறுப்பட்டதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. ஏன்னா உளுந்து நல்லா வறுக்கணும், அதனால் போட்டுட்டு அதுக்கப்புறம் புளி போட்டுட்டு ஆறட்டும்னு சொல்லிவிட்டு மிக்ஸி ஜாரில் உப்பு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தக்காளி போடுறதுனால நல்லா ஒன்றும் பாதியமாக நல்லா வரும், பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். திருப்பி வந்து கடாய் வச்சு கடுகு போட்டு சீரகம் போட்டு கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டு கருவேப்பிலை போட்டு தாளி காஞ்ச மிளகா ஒன்று போட்டு தாளி போட்டுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லிக்கு தோசைக்கெல்லாம் செம்மையான சட்னி, ஹெல்த்தும் கூட. இதில் கருப்பு உளுந்து நம்ம களி பண்ணி தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது, இந்த மாதிரி சட்னி அரைச்சி சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளது, லேடிஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிரைண்ட் பண்ணிவிட்டு தாளி போட்டுக்க வேண்டியது தான். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல் தான் இது. ஏன்னா நம்ம எல்லோரும் களினா ஸ்வீட் போட்டு செஞ்சு கிண்டி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி சட்னியாக அரைச்சி சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? ரொம்ப ஹெல்த்தும் கூட. நம்ம அப்பப்போ அரைச்சிக்கலாம், வாரத்தில் 2 தடவை கூட அரைச்சிக்கலாம். Thank you.